பூண்டை நெய்யில் வதக்கி சாப்பிட்டா என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி இந்த தொகுப்பில் தெரிஞ்சுக்கலாம். பூண்டை நெய்யில் வதக்கி சாப்பிட்டா ஏகப்பட்ட நன்மைகள் கிடைக்கும். இது சும்மா டேஸ்ட்டுக்காக மட்டும் இல்லைங்க, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. முதல்ல பூண்டோட நன்மைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். பூண்டு ஒரு சூப்பரான ஆன்டிபயோட்டிக். இது உடம்புல இருக்கிற கெட்ட பாக்டீரியா, வைரஸ் எல்லாத்தையும் அழிச்சிடும். நெஞ்சில் சளி இருந்தாலோ இல்லை இருமல் பிரச்சனை இருந்தாலோ இது ஒரு பெஸ்ட் மருந்துன்னே சொல்லலாம். பூண்டு சாப்பிட்டா ஹார்ட் நல்லா இருக்கும், பிளட் ப்ரெஷர் குறையும், கொழுப்புகள் சேராது. அதே மாதிரி நெய்யோட நன்மைகளையும் தெரிஞ்சுப்போம். நெய்யில் நல்ல கொழுப்பு சத்து இருக்குது. இது நம்ம உடம்புக்கு சக்தியை கொடுக்கும், செரிமானம் நல்லா நடக்கும், மூளையை சுறுசுறுப்பாக வச்சுக்கும், ஞாபக சக்தியும் அதிகரிக்கும். இப்போ பூண்டையும் நெய்யையும் சேர்த்து சாப்பிட்டா என்ன ஆகும்? பூண்டோட காரம் நெய்யில் குறைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்டாக இருக்கும். ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு எதிர்ப்பு சக்தி அதிகமாகவே கிடைக்கும். செரிமான கோளாறு பிரச்சனைகள் இருந்தால் சரியாகும். ஆனால் இதை அதிகமாக சாப்பிடக்கூடாது, ஒரு அளவாக தான் சாப்பிடணும். சிலருக்கு உடம்புல ஏற்கனவே பிரச்சனைகள் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க மருத்துவர்கிட்ட கேட்டுட்டு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது.